ஓம் ஸ்ரீ கருப்பண்ண கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்ல எண்ணங்களை மட்டுமே கொண்ட என் குழந்தைகள் சில நாட்களாக வருத்தமாக இருக்கிறார்கள் அல்லவா அவர்களுக்காகத்தான் முக்கியமான வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன் நான் உன் கருப்பண்ணசாமி மன மகிழ்ச்சியோடு உனக்கான வெற்றி செய்தியை முன்கூட்டியே சொல்லிவிட வேண்டும் என்றும் என் பிள்ளைக்கு மனதில் உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்றும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் இதை கேட்ட உடனே என் பிள்ளைக்கு மன மகிழ்ச்சி வந்துவிட்டது என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து விட்டது என்றுதானே அர்த்தம் என் பிள்ளையினுடைய சந்தோஷம்தான் இந்த அப்பனுடைய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் பொழுதுதான் என்னுடைய சந்தோஷம் அதிகமாக இருக்கின்றது அதைத்தான் இன்று உனக்கு உன் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே இந்த கருப்பன் இன்றைய நாளில் உனக்கான வெற்றி வாய்ப்புகளை புதிதாக உருவாக்கி தரப்போகிறேன் ஏனென்றால் என் பிள்ளை எப்பொழுது எனக்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும் எப்பொழுது எனக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா நீ கேட்டவையெல்லாம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது என் செல்லமே உனக்கான சந்தோஷமான செய்தி கிடைக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் நீ ஏதாவது ஒரு வகையில் காரணமாக இருக்கிறாய் என் செல்லமே இப்பொழுதெல்லாம் நீ ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மன கஷ்டத்தை சந்தித்து அல்லவா ஒருது நல்லது நடக்கப் போகிறது என்று ஒரு இடத்திற்கு செல்லும் போது கூட ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து உனக்கு தெரிந்தவர்களே உன்னுடைய மனதை நோகடித்து விடுகிறார்கள் இல்லை என்றால் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை தாழ்த்தி பேசி விடுகிறார்கள் உன்னை குறைத்தும் மதிப்பிட்டு விடுகிறார்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன் மனது நோகும்படி இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே நாம் எதற்காக இந்த இடத்திற்கு வந்தோம் என்று நினைக்கும் அளவிற்கு உன்னை தூண்டிவிடுகிறது என் செல்லமே நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள் இது ஒன்று ஒருவர் உன் வாழ்க்கையில் நடந்து கொள்கிறார் என்றால் அந்த இடத்தில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன் தெரியுமா அதுதான் அவர்களுடைய உண்மையான குணம் அவர்கள் என்ன எண்ணத்தில் உன்னோடு பழகுகிறார்கள் இதையெல்லாம் இப்பொழுதாவது நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா அதனால் அது உனக்கு நல்ல நேரம் என்பதை புரிந்து கொள் அதை புரிந்து கொண்ட பின் அதற்கு ஏற்றது போல அவர்களிடத்தில் நீ நடந்து கொள்ள வேண்டும் நீ இவ்வளவுதானா நான் உன்னை என்னவோ நினைத்தேனே என்பது போல நீ நடந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்கள் உன்னை வேதனைப்படுத்தியதெல்லாம் நீ பெரிதுபடுத்தக்கூடாது அது மட்டுமல்ல உன் மனதிற்குள் இந்த விஷயத்தை நீ எடுத்து செல்லக்கூடாது ஒருவர் கொடுக்கின்ற கஷ்டத்தை நீ உன் மனதிற்குள் எடுத்து சென்றாயானால் அதன் பிறகு அந்த நாள் முழுவதும் அதை உன்னால் மறக்க முடியாது உனக்கு நிம்மதியே வந்துவிடாது அதையே நினைத்து நினைத்து உன்னால் மீண்டு வர முடியாத சூழ்நிலையும் ஏற்படும் என் தங்க பிள்ளையே இது உனக்கான அற்புதமான வாழ்க்கை அல்லவா இந்த வாழ்க்கையில் இப்படியே நீ ஓரிடத்தில் தேங்கி கிடப்பதற்காக பிறக்கவில்லை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நேரத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பதற்காகத்தான் நீ பிறந்திருக்கிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்களே நம்மை இப்படி தரக்குறைவாக நடத்தி விட்டார்களே என்று சொல்லி ஒரு நாளும் வேதனைப்பட்டு நிற்காதே என் செல்லமே அவர்களுக்கு நீ நிறைய உதவிகளை எல்லாம் செய்திருப்பாய் எத்தனையோ நல்லதையெல்லாம் நடத்தி கொடுத்திருப்பாய் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் கேட்டதையெல்லாம் கொடுத்து நல்லதைத்தான் செய்திருப்பாய் ஆனால் உனக்கென்று ஒரு விஷயம் வரும் பொழுது அவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த துணிகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் எத்தனை பெரிய நன்றி கெட்ட மனிதர்கள் என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டு இவர்களுக்கு நீ உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்தது எவ்வளவு பெரிய தவறு என்று உணர்ந்து கொள்ள வேண்டும் இதற்கு பிறகும் அவர்களை உன் வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுத்து மதிக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை நல்லது செய்தவர்களுக்குத்தான் நல்லது நடக்க வேண்டும் இது போன்று கூடவே இருந்து கொண்டு தீமைகளை சொல்பவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று கொண்டு பதில் கூற வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் பிள்ளையே இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள்தான் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய நாள் உன் வாழ்க்கையில் இதுவரை குழப்பங்கள் இருந்திருக்கலாம் சில நேரத்தில் தயக்கங்களும் இருந்திருக்கலாம் இதுவெல்லாம் இன்று உனக்கு சிறு துளி அளவும் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு நீ உன் எதிர்காலத்தை நோக்கி முழுமனதோடு இறங்கி செயல்பட வேண்டும் உன்னுடைய முயற்சி சரியாக இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் அதை இந்த கருப்பண்ண சாமி உனக்கு செய்து கொடுப்பேன் இதை நீ உணர்ந்துவிட்டால் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் வாழ்க்கையில் இருக்காது எல்லா விஷயங்களும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும் அந்த சவாலை எதிர்கொண்டு நீ வாழ பழகிவிட வேண்டும் என் பிள்ளையே ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி அதில் வருகின்ற சவால்களை எல்லாம் நீ வெற்றிகரமாக எதிர்கொண்டு உன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் வைத்து உன்னுடைய வெற்றியை அங்கே உறுதி செய்ய வேண்டும் இதுதான் தினம் தினம் உன் வாழ்க்கையில் இனி தொடர்ச்சியாக நடக்கப் போகிறது அதுபோல இன்றும் உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதை மறந்து விடாதே என் செல்லமே உன்னால் முடிந்த முயற்சிகளை நீ சிறப்பாக செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைத்துவிடும் இதுவரை உன்னை வாழ்க்கை கீழே தள்ளும் பொழுதெல்லாம் அங்கேயே அந்த சோகத்தை நினைத்துக்கொண்டு நீ தள்ளாடி நின்றாய் அல்லவா அதுவெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் மாறப் போகிறது இப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை கீழே தள்ளி விடுகிறதோ தோல்விகள் உன்னை சுவட்டி எடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதிலிருந்து நீ சட்டென்று எழுந்திருக்க வேண்டும் ஒரு விஷயம் உன்னை தள்ள போகிறது என்று தெரிந்துவிட்டால் அதிலிருந்து உடனே நீ தப்பித்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையில் நிச்சயமாக சாமர்த்தியம் இருந்தால்தான் பிழைக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே எந்த ஒரு செயலிலும் உன்னுடைய சாமர்த்திய தனத்தை நீ காண்பிக்க மறந்துவிடாதே இந்த வாழ்க்கை நீ புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் இன்றைய நாள் மட்டுமல்ல வாழ்க்கை முழுவதும் உன்னுடைய வசமாகத்தான் இருக்கும் என் அன்பு குழந்தையே நாம் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கவில்லையே என்று சொல்லி வருகின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ தட்டு கழிக்காதே நடப்பது எதுவுமே உனக்கு சோதனைகளாகத்தான் இருக்கிறது சோதனைகளை கடந்தால் தான் நாம் சாதனைகளை படைக்க முடியும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள் என் அன்பு குழந்தைக்கு நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் வரப்போகின்ற நேரம் இதுதான் என்பதை புரிந்து இந்த கருப்பன் உன்னுடனே பயணிக்கிறேன் என்பதையும் நீயாகவே உணர்ந்து கொள்வாய் என் செல்ல குழந்தைக்கு இனி என்றும் மன மகிழ்ச்சியை ஒடுக்கக்கூடிய நேரமாகத்தான் எல்லா நாட்களும் இருக்கப் போகிறது இந்த கருப்பனை கண்டுவிட்ட பிறகு உனக்குள் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம் இதுவெல்லாம் உனக்கு நடக்குமா நடக்காதா வெற்றியை கொடுக்குமா என்ற சந்தேகமெல்லாம் துளி அளவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என் செல்ல குழந்தையே இன்று இரவுக்குள் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி போகிறேன் உன்னுடைய செயல்கள் அனைத்தும் நம்பிக்கையோடு இருக்கட்டும் நீ நடந்து கொள்ளும் விதம் மன நிறைவோடு இருக்கட்டும் நம்பிக்கையோடு நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக உனக்கு உதவிகளை வாங்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்